போட்டோ எடுப்பா சிவா, நல்ல போட்டோ சீனா போட்டோ எடுப்பா. சங்க இடம் வாங்கி நம்முடைய எல்லாருடைய எண்ணத்துக்கு ஏற்ற போல நம்ம எல்லாருமே நினைக்கிற இடத்துல தண்ணி வந்தது. ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். அவ்வளோ தண்ணி ஃபோர்ஸாக வந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இருபத்தி மூணாம் தேதி நேரடியாக அழைப்பு கொடுக்க முடியலனாலும் இந்த பயிற்சி வகுப்புல கெனான் மூலியமா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது உங்களை எல்லாரும் கூப்பிடுறதுக்கு. எல்லாரும் வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி காலையில எட்டு நாற்பத்தஞ்சு டு ஒன்பது அஞ்சு வரைக்கும் தான் நல்ல நேரம். இதே கிளாஸுக்கு வர மாதிரி ஒன்பதே முக்காலுக்கு வந்தீங்கன்னா பூஜை முடிஞ்சிட்டு இருக்கும். அப்புறம் என் மேல வருத்தப்பட வேண்டியதில்லை. இது ஏன்னா குறிப்பிட்ட நேரம் குறிப்பிட்ட காலம். அதே மாதிரி தான் நம்ம போர் போடுற நேரம் கூட பண்ணோம். சரியாக ஒன்று முப்பத்தஞ்சுன்னு ஒன்று முப்பதுலாம் ரெடி பண்ணிட்டோம். ஒன்று முப்பத்தஞ்சுக்கு மிஷின் ஆன் பண்ணோம். அந்த நல்ல நேரத்துக்கு தான், நல்ல எண்ணத்துக்கு தான் அந்த அளவுக்கு தண்ணி வந்தது. ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம எதையும் எதையும் எதிர்பார்க்கல, இப்படி நடக்கணும் இப்படி இருக்கணும்ட்டு. எதை வச்சு நூத்தி பதினெட்டு நாள்ல நம்ம ஒரு பில்டிங் கட்டுவோன்ட்டு நமக்கு தெரியல. நான் சொல்லினே இருக்கிறேன், எப்படின்னு தெரியல. இது எல்லாம் என்னால சாத்தியம் இல்லை, உங்களால தான் சாத்தியம். நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு ஒத்துழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நூத்தி பதினெட்டு நாள்ல பதினேழு சதுரம் பதினாறு சதுரத்தை கட்டி முடிப்போம். யாருன்னா சொன்ன உடனே நம்ப மாட்டேன்றாங்க, எப்படிப்பா கட்டுவேன்? கண்டிப்பா கட்டுற நேரம் எங்க ஒருத்தர் தங்கச்சங்கிலி போடுறேன்னு நினைக்கிறார். உண்மையாவே முடிச்சா அப்படின்னாரு, கண்டிப்பா முடிப்போம். ஏன் சொல்றேன்னா, எல்லாருமே லைஃப் மெம்பரா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் பூமி பூஜை போடுற அன்னைக்கே கூட கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா நம்ம பணம் வெளியே கேட்கறதுக்கு தர்றதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்கிறாங்க. ஆனா தன்மானம் ஒன்று இருக்கு. நம்ம மாவட்டத்துல ஒரு கட்டணம் கட்டும் போது வெளியே ஒருத்தர்கிட்ட போய் பணம் வாங்கி கட்டுறதுல எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு தெரியல. ஏன்னா நான் சொந்தமா கோயில் கட்டி நிறைய பழக்கப்பட்டவன். இருபத்தஞ்சு லட்சம் கோயில் கட்டுவேன், இருபது லட்சம் சொந்த பணத்தை போடுவேன், அஞ்சு லட்சம் தான் டொனேஷன் வாங்குவேன். ஏன்னா ஒரு ஊர்ல போய் வெளியூர்ல போயிட்டு டொனேஷன் கேட்கும்போது சொல்லுவான், வந்துட்டான் நோட்டீஸ் எடுத்துன்னு, ஏன் இவன் ஊர்ல ஆளே இல்லையா, இவன் ஊர்ல பணக்காரனே இல்லையா, இந்த ஊர்ல வந்து நோட்டீஸ் எடுத்து கொடுக்குறான்னு கேட்பான். அந்த அடிப்படையில அந்த உடைய மன வழியில தான் நான் சொல்றேன். நிச்சயமா என்னால பல ஊர்ல பல மாவட்டங்கள்ல போய் வசூல் பண்ண வந்துட முடியும் பணத்தை. ஆனா அந்த பணத்தை வாங்கிட்டு வந்தாலும் நம்ம மக்களுக்கு நமக்கு உணர்வு இருக்காதுன்ற ஒரே காரணத்தினாலதான் லைஃப் மெம்பரா மாத்தி நம்ம பணம் நம்ம இருந்தா நம்ம கட்டடத்து உள்ள இன்பமா வந்து உக்காரலாம். லைஃப் மெம்பர் எல்லாருக்குமே கட்டடத்துல வந்து ஃபங்க்ஷனுக்கு ஃப்ரீ, ஏதாவது உங்க ரிலேஷன்ஸ்க்கு எதனா வந்தா கூட அந்த கெஸ்ட் ரூம் ஃப்ரீ அப்படின்ற விஷயத்த சொல்றோம். எல்லாரும் என்னடா எப்ப பார்த்தாலும் அந்த பில்டிங் பத்தியே பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க. இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். நூத்தி பதினெட்டாவது நாள்ல நம்ம வந்து பில்டிங் திறக்கிறன்றது. அதனால எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இதுல யாராவது பெரிய பெரிய விஐபி இருந்தீங்கன்னாலும் பணம் கொடுத்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க. உங்களுக்கு பில்டிங்கை நீங்க ஓப்பனிங்க்கு கண்டிப்பா நீங்க கொடுக்குற பணத்தை வட்டி இல்லாம திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்றத இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பயிற்சி வகுப்புக்கு ரொம்ப ரொம்ப நம்ம கூட்டு அழைப்பை ஏற்று வந்த திரு மண்டல செயலாளர் அன்பு நண்பர் திரு மயிலாபுரம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அவரை கௌரவப்படுத்த அண்ணன் திரு சுரேஷ் அவர்களை கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மே இந்தியாவுக்கு எல்லாரும் நம் நிகழ்ச்சி எப்பவுமே வந்து முதல் நாலா மூணாவது ரீஜன் மீடியாவுக்கு நம்ம ரெண்டு பஸ் வச்சு போனோம், அடுத்தது ரெண்டு பஸ் வச்சுட்டு போனோம். இப்போ சந்தர்ப்ப சூழ்நிலை பஸ் வைக்க முடியாது. வருஷம் வருஷம் நம்ம மோர் கொடுத்துருந்தோம். இந்த வருஷம் கண்டிப்பா மோர் கொடுக்குற ப்ராஜெக்ட் கொஞ்சம் அடுத்த வருஷம் வச்சுக்கலான்ட்டு. ஏன்னா அறுபது எழுபதாயிரம் ரூபாய் ஆகும், அதில் வசூல் பார்த்தீங்கன்னா இருபத்தாயிரம் ரூபாய் ஆகும், மீதி வீணா போயிடும். அதனாலதான்
அனைவருக்கும் மதிய வணக்கம். சொல்ல வேண்டியதில்லை, சிறப்பான ஒரு கெனான் பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சியில் கலந்து கொண்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி. வரும் காலங்களில் அடுத்த மாதம் இது நம்ம குடும்ப விழா. இந்த குடும்ப விழா வந்து நம்ம தான் வந்து எடுத்து நடத்தணும். ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் வந்து சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னு கேட்டால் இதுக்கு முன்னாடி ரெண்டு டிஜி மீடியா வந்து வேலூர் மாவட்டம் மிக சிறப்பாக வந்து நடத்தி கொடுத்துருக்காங்க. வரும் காலங்களையும் அடுத்த மாதம் ஒன்பது பத்து பதினொன்று இது நம்ம குடும்ப விழா. வேற்றுமை இல்லாமல் இது நம்ம குடும்ப நிகழ்ச்சி போல குடும்பத்தோடு வந்து இந்த கண்காட்சியை நம்ம டிஜி மீடியா நமது நமது சொந்த நிகழ்ச்சியை நம்ம சிறப்பாக குடும்பத்தோடு வந்து எல்லாரும் கலந்து கொண்டு டிஜி மீடியாவை சக்ஸஸ் பண்ணோம்.
சேல்ஸ் மேனேஜர் திரு செல்வராஜ் சார் அவர்களை கௌரவிக்க அண்ணன் திரு ஜெய்சங்கர் அவர்களை அழைக்கின்றேன்.
எல்லாம் கம்முன்னு இருந்தாங்க தான். நீ தான் எடு எடுன்னு.
அழைக்கின்றேன். திரு பிரியன் அவர்களை கௌரவிக்க திரு வினோத் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். வின்சென்ட் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அடுத்தபடியாக அவர்களை கௌரவிக்க தெய்வசிகாமணி அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
சொல்லு ஒரு போட்டோ.
எல்லாம் முடிஞ்சது. ஒரே ஒரு லாஸ்ட் குரு போட்டோ, நம்ம போட்டோ. எல்லாரும் மீண்டும் இருபத்தி மூணாம் தேதி காலையில எட்டரை மணிக்கு சந்திப்போம். டிஃபன் இருக்கு, கண்டிப்பா அங்கேயே வந்து டிஃபன் பண்ணி.